ஒரு தேசத்தின் உயரத்தை அதன் வீரர்கள் தீர்மானிக்கிறார்கள். இந்த மூன்று தமிழர் வீரர்களின் தியாகம் இன்றும் வரலாற்றின் இதயத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. தீரன் சுந்தரலிங்கம், வீரபாண்டிய கட்டபொம்மனின் நிழலாய் நின்ற வீரன். விசுவாசத்துக்கு உருவமே அவர். அவர் உயிர் போனாலும் கட்டபொம்மன் உயிரோடு இருந்தார். குயிலி தன்னைத்தானே தீ வைத்து ஆங்கிலேயர்களின் ஆயுதகளஞ்சியத்தில் குதித்து வெடித்த பெண். இதுவே பாசத்துக்கான சீமை தாண்டிய வீரத்தின் விளக்கம். இது ஒரு பெண்ணின் வீர வரலாறு. தீரன் சின்னமலை சிங்கமாக கத்தி போரை வீழ்த்தி சாகும் தருணத்திலும் இந்த நிலம் நமதே என்று முழக்கமிட்டார். அவரின் ஆவி இன்னும் கொங்கு நிலத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. இவர்கள் புகழுக்காக இல்ல, புதிய தலைமுறைக்கு ஒளி காட்ட தங்களை இழந்தவர்கள்.
Facts On Mind BlowinG.